ஜூன் 17 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊர் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாரையுமே லாட்ஜில் ரூம் எடுத்து தங்க வச்சிருக்கிறாங்க சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி இவங்க ரெண்டு பேருமே. இவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி ஓட்டு வாங்குறது அப்படின்னு ரொம்பவே குழம்பி போய் இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்பதான் முத்துப்பாண்டி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இவங்க எல்லாருக்குமே இந்த ரூம்ல தனித்தனியா ஒரு ரூமை புக் பண்ணி அவங்களோட ஒரு பொண்ணு இருக்கிற மாதிரி வீடியோவை எடுத்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா இவங்களை நம்ம மிரட்டியாரலாம். அதுக்கப்புறமா இவங்களுக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா எல்லாருமே ஊருக்குள்ள கௌரவமா வாழ்றவங்க, அவங்க அவங்களுக்குன்னு குடும்பம் குட்டி எல்லாமே இருக்குது. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா ரொம்ப அசிங்கமா இருக்கும். தன்னோட பொண்டாட்டி பிள்ளைங்களே தன்னை மதிக்காது அப்படின்னு பயந்துக்கிட்டு இவங்க எல்லாருமே நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு முத்துப்பாண்டி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதை கேட்ட உடனே சவுந்தரபாண்டிக்கு இது சரியா இருக்கும், கண்டிப்பா இது சரியா இருக்கும், நீ சொன்ன மாதிரியே நம்ம பண்ணியாரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி. இவங்க எல்லாரையுமே சவுந்தரபாண்டி எங்க கூட்டிட்டு போயிருப்பாரு அப்படின்னு பரணி, சண்முகம் இவங்க ரெண்டு பேருமே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் சண்முகம் வந்துட்டு சொல்றாங்க, காலையில எனக்கும் இதே மாதிரியே ஒரு ஃபோனு வந்துச்சுல, யாரோ பொம்பளை குரல்ல பேசினாங்க. நான் கூட இந்த மாதிரியெல்லாம் பேசி குடும்பத்துக்குள்ள சண்டையை உண்டாக்குவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் அவங்கள திட்டி ஃபோனை வைக்க சொல்லிட்டேன். அவங்களும் எதுவுமே பேசாமல் திடீர்னு ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா எந்த ஒரு ஃபோனுமே வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது எங்கள் அப்பாவோட வேலையாக தான் இருக்கும். எல்லாருக்கிட்டையுமே பொம்பளை வாய்ஸில் பேசி எல்லாரையும் ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்கிறாரு. அது எங்கன்னு அவர் வாயால் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதனால திரும்பவும் அந்த நம்பருக்கே ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியில்லை, நீ சொல்கிறது சரியாக தான் இருக்குது. அந்த நம்பருக்கே நம்ம ஃபோன் பண்ணி பார்த்தோம்னா அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சண்முகமும் ஃபோன் பண்ணுறாங்க. வேற ஒரு செல்லை வாங்கி அதில் இந்த நம்பரை போட்டு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க சண்முகம். அப்போ தான் சவுந்தரபாண்டி மறுபடியும் லேடிஸ் வாய்ஸில் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம கமிட்டி நம்பர்ஸில் யாரோ ஒரு ஆள் மிஸ் ஆயிட்டாங்க, வாண்டடாக நம்மக்கிட்ட வந்திருக்கிறாங்க, இவங்களையும் நம்ம விடக்கூடாது. ஒத்த ஓட்டுனால தானே நம்ம தோற்று போனோம், இதுக்கப்புறமாவும் ஒத்த ஓட்டுனால நம்ம தோக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால மறுபடியும் சண்முகம்னு தெரியாம சவுந்தரபாண்டி சண்முக கிட்ட லேடிஸ் வாய்ஸில், ஏமா நீ தானம்மா காலையில் ஃபோன் பண்ணன அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமா, நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுனேன். என்னைய பார்க்கணுன்னு உங்களுக்கு ஆசையே இல்லையா? எனக்கு மட்டும்தான் உங்களை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் லேடிஸ் வாய்ஸில் பேசி சண்முகத்துக்கிட்ட வசமாக சிக்கிக்கிட்டாங்க இப்போ சவுந்தரபாண்டி. ஊரில் இருக்கிற எல்லாரையுமே கூட்டிகிட்டு போயிட்ட, என் மேலே உனக்கு ஆசையே இல்லையா? நானும் உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், நீ எங்கே இருக்கிறன்னு சொன்னனா நானும் கிளம்பி வந்துடுவான் அப்படின்னு சவுந்தரபாண்டிக்கு பிடிச்ச மாதிரியே சண்முகமும் பேசுகிறாங்க. சரி, இவன் நம்ம வலையில விழுந்துட்டான், நம்மளை இவனை இங்கேயே வர சொல்லிடுவோம் அப்படின்னு ஊரில் இருக்கிற பெரிய ஹோட்டல் இருக்குதுல்ல, லாட்ஜு, அங்கே தான் நாங்கள் இருக்கிறோம். நீனும் வந்துரு, இங்கே ரொம்ப ஜாலியாக இருக்கும் மாமா, நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சாடுறாங்க. இலை, நீ சொன்ன மாதிரியே உங்கள் அப்பே நம்மக்கிட்ட வசமாக சிக்கிக்கிட்டான். நான் தானே தெரியாமல் அவன் இருக்கிற இடத்தையும் சொல்லிட்டான். முதல்ல நம்ம கிளம்பி போவோம் அப்படின்னு சண்முகமும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பரணி, சண்முகம் இவங்க ரெண்டு பேருமே முத்துப்பாண்டி இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க.